கதிர் அந்த அம்மாட்ட கேட்குறாரு, ஏம்மா அவர் சொன்னால் நீங்கள் நம்பிடுறதா? இப்போ அவர் என் நண்பர் இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கதிர் கேட்குறாரு. அதுக்கு அந்த அம்மா சொல்கிறாங்க, அட போ தம்பி, சாப்பிட்ட பழத்துக்கு காசு கொடுக்கறது அவங்களோட கண்ணியம், அப்படி கொடுக்காம போயிட்டா அது எனக்கு வர்ற புண்ணியம் அப்படின்னு சொல்கிறாங்க. கதிரும் சிவாவும் அங்கேருந்து கிளம்புறாங்க. சிவா கதிர்கிட்ட கேட்குறான், அவன் யாருன்னே தெரியாது, நீ எதுக்குடா நண்பன்னு சொல்லி நாற்பது ரூபாய் பணத்தை கொடுத்த? அது கதிர் சொல்கிறாரு, பாவண்டா அந்த அம்மா, இன்றைக்கி தான் மொத மொத கடை போட்டிருக்கிறாங்க, மொதல் நாளே நம்மளை ஒருத்தன் நாற்பது ரூபாய் ஏமாற்றிட்டானே அப்படின்னு தெரிஞ்சால் ரொம்ப மனசு விட்டு போயிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவன் தெரிஞ்சோ தெரியாமலோ என்னுடைய நண்பன்னு சொல்லிட்டான், அந்த நட்புக்காக தான் நான் நாற்பது ரூபாய் பணத்தை கொடுத்துருக்குறேன். இப்போ அவனை தேடி பிடிச்சி அவனுக்கு கண்ணியம்னா என்னன்னு நான் கற்றுக் கொடுத்துட்டு தான் போவேன் அப்படின்னு அவன் போன திசையிலேயே கதிர் பைக்கை வேகமாக விரட்டுறாரு. சிவா சொல்கிறான், நீ அவனை கண்டுபிடிச்சி கண்ணியத்தை கற்றுக் கொடுக்கறதுக்குள்ள இவ்வளோ வேகமாக போய் எங்கேயாவது பைக் அடிச்சிடாத, நானும் நீயும் மேலே போய் சேர்ந்துருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அவன் போன திசையிலேயே கதிர் வேகமாக பைக் ஓட்டிகிட்டு இருக்கும்போது அந்த கோச பழத்தை தின்னுட்டு காசு கொடுக்காத போன நபர் கண்ணாடியில் பார்க்குறாரு. பின்னாடி கதிரும் சிவாவும் வர்றதை பார்த்துட்டு ரொம்ப வேகமாக பைக் ஓட்டுறாரு. இப்படி போயிட்டு இருக்கும்போது எதுக்கால வந்த பைக்கில் அந்த கோச பழத்தை காசு கொடுக்காம போனவர் அடித்து ஆக்சிடெண்ட் பண்ணிடுறாரு. அந்த எதுக்கால வந்த பைக்கு வேற யாரும் இல்லை, அந்த தங்கச்சங்கிலியை பறிச்சுட்டு வந்த அந்த முகமூடி திருடன். காவலர்கள் ரெண்டு பேரும் வந்து அந்த முகமூடி திருடனை தூக்கி பார்க்குறாங்க. அந்த திருடனுக்கு உடம்புல உசுறு இல்லை, ஆனால் அவன் பாக்கெட்டில் அந்த தங்கச்சங்கிலி இருக்குது. சிவாவும் கதிரும் கோசப்பழத்துக்கு காசு கொடுக்காத நபரை போய் கட்டிப்பிடிச்சி தூக்குறாங்க. அவருக்கு கால் மட்டும்தான் உடைஞ்சிருக்கு, உசுருக்கு எந்த ஆபத்தும் இல்லை. கதிர் முகத்தை பார்த்த அந்த ஆள் பாக்கெட்டில் கையை விட்டு அந்த நிலைமையிலையும் ஒரு ஐம்பது ரூபாய் எடுத்து கையில் பிடிச்சபடி இந்தாங்க அப்படின்னு கும்பிட்டு கொடுக்குறாரு. அப்போ அவரோட கண்ணால் தெரியுது, நான் பண்ணது தப்பு தான், கண்ணியம்னா என்னங்கிறத இப்போ கற்றுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சிவாவுக்கும் கதிருக்கும் அந்த ஆளோட பார்வை உணர்த்துது. நண்பர்களே, நாம் போடுற கணக்கெல்லாம் நடக்காது, கடவுள் போடுற கணக்கு எப்பவுமே தப்பாது. நன்றி நண்பர்களே.